லே சுபினு, இங்க பாருல, எந்த படத்துக்கு வந்திருந்துட்டு இவங்களுக்கு கடந்து உறங்கிட்டு இருக்கானோ. ஆமா, பின்ன விஜய்க்குள்ள படம் போட்டானா நல்லா இன்ட்ரெஸ்டா இருந்து பாப்பானுவோ. ரஜினிகாந்த் படம் பத்தியா அந்த உறங்கிட்டானோ. லேய், தலைவர் பத்தி பேசாத. நான் எதனாலும் தாங்கிக்குவேன், ஆனா இத மட்டும் தாங்கிக்கவே மாட்டேன். அப்படியே அடிச்சு போடுவேன்னு சொல்லிட்டேன். நீ நீயே பார்க்க தானே செய்ய, பாரு எப்படி கடந்து கொரட்டை விட்டுட்டு உறங்கிட்டு கிடக்கானுங்கன்னு. அம்மா வயிறு பசிக்குமா? லேய், எவன்ல அது வயிறு பசிக்குன்னு சொன்னது? ஒழுங்கா படுத்து வந்து உறங்குங்களே. மனுஷனை நிம்மதியா இருந்து படம் பார்க்க விடானுங்களா? எப்படி கடந்து கொரட்டை விட்டுட்டு கிடக்கானுங்க பாரு. நீ தள்ளி போலாம் அந்த சைடு. ஏ அம்மா, என் காலோட வந்து விழுந்துட்டானே பைத்தியக்கார, போலாம் அந்த பக்கம். லேய், எங்கெல்லாம் அவனை காணோம். சமட்டி தள்ளணும்ல, அந்த மதலுக்கு அந்த பக்கமே விழுந்திருப்பான்னு நினைக்கேன். போகும்போது இழுத்துட்டு போவான் அவங்க அம்மா. லே, அது ஸ்கிரீனுக்கு பின்னாடி கிடக்கான்ல. பைத்தியக்காரன் அங்கேயே கிடக்கட்டும். பறந்து வந்து மண்டை மேலே விழுந்துட்டான் பாரு. நீ பாவம்ல, இழுத்துட்டு வந்தீங்கன்னா போட்டுரு. மாறி அவங்க அம்மா தேடிட்டு இருப்பாவ. படம் முடிஞ்சது ஸ்கிரீனை விட்டுட்டு போவாம்ல, பின்னாடி கிடக்கும்போது அவங்க அம்மா எடுத்துட்டு போவாவ. நீ பேசாம வந்து படம் பாரு. இவன் ஒரு தேவனா வச்சுட்டு இருப்பான். அடுத்தது எவனாச்சும் பறந்து வரட்டும், அவ்வளவுதான். புடிச்சு மதிலுக்கு அந்த பக்கம் தள்ளிடுவேன். ச்சே, என்ன இந்த படத்தை இப்படி முடிச்சுட்டா? இந்த காலத்துல எல்லாம் பெத்தவங்களை ஏமாத்ததே இந்த பிள்ளைங்களுக்கு பொழப்பா போச்சு. ஆமாக்கா, இந்த பையன் எப்படி செஞ்சுட்டான்னு பாரு. அவரு சிரிக்கிறத பார்த்தாலே எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆமா ஆமா, பெத்தவங்கனாலே இப்ப எல்லாருக்கும் ரொம்ப இளக்காரமா போச்சு. ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, பின்னாடி பாரு, எல்லாம் புளிஞ்சு ஊத்திட்டு இருக்கு.
ஆமாக்கா, நான் எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன். நான் நினச்சதுதான் கிளைமேக்ஸ் வந்தது இவங்க எல்லாம் அழுதுட்டு இருப்பாவன்னு. அங்கே பாரு எப்படி இருக்காவன்ட்டு சிரிப்பா இருக்கு.
பின்னாடி என்ன சத்தம் கேக்கு? என்ன எல்லாரும் இப்படி இருந்து அழுதுட்டு இருக்கீங்க? பின்ன அந்த படத்தை பாரு, அழுகையா வருது. ஏ ஆச்சி, அது படம் தானே, அதுக்கு எதுக்கு இப்படி இருந்து அழுதுட்டு இருக்கீங்க? படம்னாலும் உண்மையாவும் அப்படித்தானே நடக்கு. இப்பெல்லாம் யாரு பெத்தவங்களுக்கு உண்மையா இருக்காவ? எல்லாரும் ஏமாத்திட்டு தான் தெரியாவ. அந்த பையனை பத்தியா, அவங்க அப்பாவை ஏமாத்தியாச்சு பணத்துக்காண்டி. ஆமாச்சி, நீங்க சொன்னது கரெக்டு தான்.
ஏடி நந்தினி, படத்தை மொதல் வாட்டி பார்க்கறது மாதிரியே இருந்து அழுதுட்டு இருக்க. இதோட இந்த படத்தை எத்தனை வாட்டி பார்த்துருப்ப நீ? அக்கா, எத்தனை வாட்டி பார்த்தாலும் இந்த கிளைமேக்ஸ் சீன்ல இருக்குல்ல, எனக்கு தானா அழுக வந்துருது. என்ன செய்யுது? ஐயோ ஐயோ, இவ ஒரு லூசு தான். ஏம்மா, எனக்கு வேற உறக்க உறக்கமா வருது. இதுங்களெல்லாம் கலந்து உறங்கதை பார்த்தா எனக்கும் இங்கனே படுத்து உறங்கணும் போல இருக்க. ஐயோ ஏட்டி பூமாரி, உனக்கு கஷ்டமாவே இல்லையாட்டி இந்த படத்தை பார்த்து? ஏட்டி, எத்தனை வாட்டி தான் அந்த படத்தை பார்த்து அழுதுக்கு? நான் மொத வாட்டி பார்த்தாலே அழுதாச்சு. திருப்பி திருப்பி பார்த்தா ஒன்றும் அழுக வராது. எனக்கு உறக்கமா வருது டீ. முடிஞ்சதுன்னா வீட்டுக்கு போலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தானே, இப்ப முடிஞ்சிரும், போகலாம் இரு. எங்க அம்மா வேற வரல. எங்க அண்ணன் இருந்ததுனால நான் தப்பிச்சேன். எங்க அப்பாவும் பாதியிலே போயாச்சு. பேசாம இங்கனே இருந்து கொஞ்சம் உறங்குவோம். ஐயோ பாவம், நல்லா உறங்கிட்ட போல இருக்கு. கார்த்திக் வந்தா எழுப்பி கூட்டிட்டு போவான்.
கீர்த்தி, கீர்த்தி,
நல்லா உறங்கிட்டுலாம் இருக்கா, எந்திக்க மாட்டேங்கால. ஐயோ, இவ என்ன என் கையை பிடிச்சி வச்சிருக்கா?
சாரி சானி, காலையில நான் உன்கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது.
ஆ பரவாயில்ல, நீங்க நீங்க போங்க, பரவாயில்ல.
ம் சரி கீர்த்தி, எந்திரிச்சுக்கோ, நம்ம வீட்டுக்கு போலாம்.
அவ தூங்கட்டும், படம் முடிஞ்சதும் நானே கூட்டிட்டு வரேன். நீங்க இங்கே தானே நிப்பீங்க, முடிஞ்சதும் நீங்க எங்க நிப்பீங்களோ அங்கே கூட்டிட்டு வந்து விடுங்க. பாவம், அவ நல்லா தூங்கிட்டு இருக்கா. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும்ல, அவ எந்திரிச்சதும் நான் கூட்டிட்டு வந்து விடுகேன். இல்லைன்னா எங்க வீட்டிலே தூங்க வச்சுக்கட்டா?
இல்ல இல்ல வேண்டாம், ஆ, எவ்வளவு லேட் ஆனாலும் பரவாயில்ல, நான் இங்கே தான் நிப்பேன். ஆ, எங்க அம்மையும் இருக்காங்கல்ல, போகும்போது கூட்டிட்டு போவாவ. ஆ, நீ பாத்துக்க.
ஆ சரி. நான் ஒரு விஷயம் சொல்லட்டா?
ஆ சொல்லு, என்ன விஷயம்?
நீங்க அவ கையை நினைச்சு என் கையே பிடிச்சிட்டு இருக்கீங்க.
அவ கைன்னு நினைச்செல்லாம் உன் கையை பிடிக்கல, ஆ, உன் கைன்னு தெரிஞ்சுதான் பிடிச்சேன்.
அப்ப என் மேல கோவம் போயிட்டா?
சோனி, இங்க பாரு, எனக்கு உன் மேல கோவமே வராது. நீ காலையில பேசினதுல எந்த தப்பும் கிடையாது.
சாரி, நான் வேணும்னெல்லாம் அப்படி பேசல.
இங்க பாரு, நான் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டுலாம் தான் ரிங் கொடுத்தேன். அதுக்காண்டி ஃப்ரெண்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு ஒன்று இப்பவும் பிடிக்கும், I love you தான்.
நீங்க எவ்வளோ சொன்னாலும் திருந்தவே மாட்டேங்களோ.
அதெல்லாம் திருந்த மாட்டேன். எனக்கு ஒன்று பிடிக்கும்னா பிடிக்கும் தான். I love you.
சரி, என் கையை பிடிச்சிட்டு இருந்தது போதும், போங்க, யாராச்சும் பாத்திர போறாவ.
சரி, என் தங்கச்சியை பத்திரமா பாத்துக்கோ, போகும்போது நான் கூட்டிட்டு போறேன்.
ஆ சரி சரி, உங்க தங்கச்சி எங்கே போயிட மாட்டாங்க, என்கிட்ட தானே இருக்கா, நான் பார்த்துக்கிட்டேன்.
எனக்கு நீ கூட முக்கியம் இல்லை, ஆனா அவ எனக்கு ரொம்ப முக்கியம்.
தங்கச்சி மேல ரொம்ப பாசம் போல இருக்கேன்.
ஆமா ஆமா, அவளை விட மேல எனக்கு யாருமே கிடையாது. அவ தான் ஃபர்ஸ்ட்.
ஓ அப்படியா, சரி சரி.
அதுக்காக உன்னையும் பிடிக்காதுன்னா இல்ல, உன்னையும் ரொம்ப பிடிக்கும்.
டைலாக் அடிச்சதெல்லாம் போதும், போங்க.
சரி, அப்போ படம் முடிஞ்சிட்டு நான் வந்து கூட்டிட்டு போறேன்.
ம் சரி.
சுவானி.
ஆ சொல்லுங்க.
I love you. வாங்க டீ குடி போயிங்கன்னு இருங்க, நான் போய் டீ சொல்லிட்டு வரேன். அண்ணே ஸ்ட்ராங்கா மூணு டீ போடுங்க. ஆ சரி தம்பி இருங்க, நான் போட்டுட்டு வரேன். ஏன் நின்னுட்டே இருக்க கார்த்தி? அங்கே ஏறி. நான் ஊர்ல இருந்து வந்தாலும் இப்படி எனக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஆமாண்ணே, நான் கூட தான் சென்னையிலேருந்து வரும்போது நினைச்சேன், ஐயோ இருக்கிறதெல்லாம் அத்தை பொண்ணுங்களாச்சே, நமக்கு கம்பெனிக்கு யாரும் இருக்க மாட்டாங்களே, என்ன செய்யுதுக்குன்னு யோசிச்சுட்டே தான் வந்தேன். ஆனா வந்த இடத்துல உங்களை ரெண்டு பேர் மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கும் அதே தான். அதனால நான் எங்க அக்கா வீட்டுக்கே வரமாட்டேன். இந்த ஊர்ல யாரையும் தெரியாது. ஆஹ் எங்க ஏரியாலே பெருசா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ஊர்ல ஒரே ஒருத்த மட்டும் எனக்கு ஃப்ரெண்டு இருந்த, அவன் பேர் வந்து மணி. உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமா, எனக்கு பெருசா அப்படி இங்க யாரையும் தெரியாது. நம்ம வீட்டுக்கிட்ட உள்ளவங்க மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ். சரி, இங்க வந்ததுல ஒரு நல்ல விஷயம், ரெண்டு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருக்காவ எனக்கு. ஆமா ஆதி, உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். வரிசையா நாலு அத்தை பொண்ணுங்க இருக்காங்களே, எப்படி யாரை கல்யாணம் பண்ண போற? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்ப என்ன வெளியே கேர்ள் ஃப்ரெண்ட் எதுவும் இருக்கா என்ன? சேச்சா இல்ல அண்ணே, கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் இல்ல. பெருசா எனக்கு இந்த லவ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால இப்போ வரைக்கும் எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டே இல்ல. இனிமே கிடைச்சா சந்தோஷம் தான். அதான் ஒண்ணுக்கு நாலு அத்தை பொண்ணுங்க இருக்காங்கல்ல. நாலு இல்ல அண்ணே, அஞ்சு. அஞ்சுல கடைசி உள்ளது ரொம்ப சின்ன பொண்ணாச்சே. ஆமா ஆமா, நாலு இடத்துல ஒண்ணு சூஸ் பண்ண வேண்டியது தானே. இல்லண்ணே, அத்தை பொண்ணுங்க அத்தை பொண்ணுங்களாவே இருக்கிறது நல்லது. அஹ் அது கல்யாணம் வரைக்கும் எல்லாம் போச்சுன்னா சரி வராதுல. சே அப்படிலாம் கிடையாது. இல்லண்ணே, சின்ன வயசுல இருந்து நாங்க சென்னையில தானே இருக்கோம். அதனால அவங்க கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு எடுக்கிறதுக்கெல்லாம் எனக்கு எங்க யாருக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதே கிடையாது. அஹ் பெருசா பேசுறதெல்லாம் இல்ல. ஜனனி மட்டும் எப்பயாச்சும் ஃபோன் பண்ணுவா, மெசேஜ் பண்ணுவா, அவ்வளவுதான். அஹ் மீதி இருக்கிறவங்க யாரும் அப்படி பெருசா ஃபோன் பண்ணது மெசேஜ் பண்ணதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனாலே எனக்கு அவங்கள பத்தி எல்லாம் பெருசா தெரியவும் செய்யாது. ஒருத்தங்கிட்ட நல்லா பேசி புரிஞ்சுக்கிட்டா தானே அவங்க மேல நமக்கு இன்ட்ரெஸ்ட்ன்றது வரும். ஆமா ஆமா, அதுவும் சரிதான். இப்போ தான் எல்லார்கிட்டயும் நல்லா பேசுறேன். அஹ் இப்போ வரைக்கும் யார்கிட்டயும் எனக்கு பெருசா அப்படி எதுவும் தோணல. இனிமே தோணுச்சுன்னா கண்டிப்பா சொல்லுவேன். ஏன் அத்தை பொண்ணுங்க யார்கிட்டயாவது உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா என்ன? சும்மா சொல்லுடே. சேச்சா இல்லண்ணே, அதான் சொன்னோம்ல, இப்போ வரைக்கும் எனக்கு யார்கிட்டயும் அப்படி ஃபீலிங்ஸ் இருந்ததே இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லுவேன் விடுங்க. இம்மா நல்ல வேலை நான் தப்பிச்சேன். என்ன கார்த்தி எதுவுமே பேச மாட்டேங்கிற, சைலண்டாவே இருக்க? எதுவும் இல்ல ராம், சும்மா அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன் உனக்கு எதுவும் முறை பொண்ணுங்க இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்கியோ? அப்படியெல்லாம் இல்ல தம்பி, டீ என்ன இருக்கு? ஆ என்ன வாரண்ணே, பேசிட்டு இருங்க, நான் போய் டீ எடுத்துட்டு வரேன். இரு, நான் நான் போய் எடுக்கேன். இல்ல பரவாயில்ல, நான் எடுத்துட்டு வரேன், நீங்க பேசிட்டு இருங்க. இந்தாங்க டீ. நீங்க திருவிழா முடிச்சது உடனே போயிருவீங்களா ஃபாரினுக்கு? ஊருக்கு வந்தா இது ஒரு பிரச்சனை, திருப்பி போகிறதுக்கே தோணாது, மனசே வராது திரும்ப போறதுக்கு. ஆனா போய் தானே ஆகணும். இன்னும் ஒரு ஆறு மாசம் எனக்கு ஒர்க் இது படிப்பு இருக்கு, அது முடிச்சதும் ஏதாச்சும் வேலை ட்ரை பண்ணணும் ஃபர்ஸ்ட். ஆமா, எனக்கும் அங்கேருந்து வரதுக்கு முன்னாடி இங்க வரதுக்கே இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாரையும் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு இப்போ திருப்பி போகிறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. ஆமா, நானும் முன்னாடி எங்க அக்கா வீட்டுக்கு வரவே மாட்டேன், எப்பயாச்சும் வந்துட்டு போவேன், அவ கூப்பிட்டா மட்டும் வருவேன். இப்போ இந்த திருவிழா டைம்ல இங்க வந்து நின்னதுக்கு அப்புறம் எனக்கு இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. இங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, நல்லா ஜாலியா இருக்கு.
இதேதான், இதுக்கு தான் நான் அங்கேருந்து வரவே மாட்டேன். வந்தாச்சுன்னா இப்படிதான் திருப்பி போகிறதுக்கே மனசு வராது. ஆனா திருவிழா முடிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் நின்றுட்டு மாறி போகலாம் அப்படின்னு இருக்கேன். நானும் அப்படிதான், திருவிழா முடிச்சு ஒரு ஒரு ஒன் வீக் ஏதாச்சும் நிக்கலாம் அப்படின்னு எங்க அப்பாட்ட பேசிட்டே இருக்கேன். அஹ் என்ன நடக்கும்னு தெரியல. காலேஜ் முடிச்சாச்சுல இப்போ? ஓ, நீ காலேஜ் முடிச்சாச்சா? ஃபைனல் இயர். அதுல வந்து எனக்கு இப்போ ப்ராஜெக்ட் ஒர்க் தான் போயிட்டு இருக்கு. அது முடிச்சாச்சுன்னா மாதிரி ஏதாச்சும் வேலைக்கு ட்ரை பண்ண வேண்டியதான். எனக்கும் அதே தான், ஃபைனல் இயர், இன்னும் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. எப்போ காலேஜ்ல இருந்து கால் வரும் தெரியல, போக வேண்டியது இருக்கும். நான் எதுக்கு கேட்டேன்னா, அஹ், திருவிழா முடிச்சு நான் ஒரு ஒன் வீக் நிப்பேன், நீங்களும் ரெண்டு பேரும் நிப்பீங்கன்னா நம்ம சும்மா ஒரு ட்ரிப் ஏதாச்சும் பிளான் பண்ணுவோமா? நல்ல ஐடியாவா இருக்கே. நம்ம மூணு பேர் மட்டுமா? எல்லாருமே சேர்ந்தே போவோம், ஃபேமிலியாவே போவோம். அஹ் எங்க வீட்ல இருந்து நான் எல்லாரையும் கூப்பிடுங்க, சின்ன பொண்ணாக்கெல்லாம் வரட்டும். நீங்களும் ரெண்டு பேரும் உங்க ஃபேமிலியை எல்லாரையும் கூப்பிடுங்க, அப்படியே போயிட்டு வருவோம். ஆமா, இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம மூணு பேர் மட்டும் போகலாம் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆஹ் நல்ல ஐடியாவா தானே இருக்கு. அப்போ ஒரு பெரிய பஸ்ஸா பிடிச்சிருவோம், எல்லாரும் சேர்ந்து எங்கேயாச்சும் பக்கத்துல ஏதாவது ஒன் டே ட்ரிப் மாதிரி ஏதாவது போயிட்டு வரலாம். ஆமா, நல்ல ஐடியா தான். எல்லாரும் சேர்ந்து நம்ம போனதே கிடையாதுல்ல. அஹ் நாங்களும் இங்க இருந்து யாருமே அப்படி போனது கிடையாது. ஏதோ ஒரு வருஷம், ரொம்ப வருஷம் இருக்கும். அப்ப நான் ஸ்கூல் எல்லாம் முடிச்சு காலேஜ் டைம்ல நினைக்கிறேன், காலேஜ்க்கு முன்னாடி நினைக்கிறேன், எல்லாரும் சேர்ந்து ஒரு வாட்டி நாங்க ஊட்டி போயிட்டு வந்தோம். அஹ் இந்த வாட்டி எங்கேயாச்சும் கொஞ்சம் பெரிய ட்ரிப்பா ஒரு ரெண்டு நாள் ட்ரிப் ஏதாச்சும் பிளான் பண்ணலாம்னு இருக்கேன். போவதே போவோம், ஒரு ரெண்டு நாள் ட்ரிப் ஏதாச்சும் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். ஆமா, நல்ல ஐடியா தான். அப்போ எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது ஒரு வாட்டி பேசி எடுத்து டிசிஷன் எடுக்கலாம். நீங்க உங்க வீட்ல பேசுங்க, நானும் பேசுகிறேன். அஹ் அதே மாதிரி காத்து நீயும் உங்க வீட்ல பேசு, சின்ன பொண்ணு அக்காட்ட எல்லாம் பேசு. அஹ் அவங்கள்ட்ட வந்து விஷயத்தை மட்டும் சொன்னா போதும், மாதிரி எல்லாரும் சேர்ந்து இருந்து பேசி முடிவு பண்ணுவாங்க எப்போ போகணும் என்ன ஏதுன்ட்டு. ஆமா, எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோயேன், அடுத்த வாட்டி நான் அமெரிக்கால இருந்து திருப்பி வர்றது வரைக்கும் எனக்கு யோசிச்சுட்டே இருக்கிறதுக்கு ஒரு நல்ல மெமரிஸா இருக்கும். ஆமா, எனக்கும் அப்படிதான். இங்க இருந்து போவதுக்கு மனசே வர மாட்டேங்குது. இன்னைக்கு தானே ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் ஒன்பது நாள் இருக்கு திருவிழா முடியறதுக்கு. மேக்ஸிமம் என்ஜாய் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இந்த ஊர்ல எங்கெல்லாம் இடம் இருக்குமோ கிடைக்கிற டைம்ல நல்லா சுத்தி பார்க்கலாம் பைக் எடுத்துட்டு போயிட்டு. கண்டிப்பா கண்டிப்பா. இந்த வாட்டி நான் இங்க இருந்து போகும்போது நிறைய நல்ல மெமரிஸோட தான் போக போறேன்.